வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத கடவுள்கள், சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள் வணங்கி வழிபட்டு அனுஷ்டானிக்கப்படுவதை வெறுப்பவன் என்ற சிந்தனையை உங்களுடைய மனதில் ஆழப்பதிந்தவனாக விடயத்திற்கு வருகின்றேன். துஆ ஓர் வணக்கம் என்ற இரண்டாவது இறுதி பகுதியில் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சிறிய ஒரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீ நீர் ஏதாவது ஒன்றை கேட்டால் அல்லாஹ்விடம் கேள். வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் அட்வைஸ் பண்றார்கள், நபி அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் எனும் நபிமொழி கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, நாங்கள் எதை கேட்டாலும் நாங்கள் முதலாவது அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். சில நேரம் எங்களுடைய தேவைகள் இன்னொரு மனிதனின் மூலம் நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்ற முடியுமான ஒரு தேவையாக இருக்கலாம். ஆனாலும் கூட நாம் முதலில் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். எங்களுடைய அப்ளிகேஷனை முதலாவது நாங்கள் அல்லாஹ்விடம் சமர்ப்பித்து விட்டுதான் ஏனைய ஏனையவர்களிடம் நாங்கள் எங்களுடைய தேவைக்கான உதவிக்கரங்களை நாடி இருக்க வேண்டும். இது அல்லாஹ்வை சார்ந்திருத்தல் என்ற தவக்குல் என்ற இஸ்லாமிய சித்தாந்த சித்தாந்தத்திற்குள்ளும் இந்த விடயம் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒருவருடைய துஆவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது யாருடைய துஆ தெரியுமா? யமுத்து யதைஹி இல ஸமா. ஒரு மனிதன் இருக்கின்றான், அந்த மனிதன் அல்லாஹ்விடம் வானத்தை நோக்கி இரு கரந்த கரங்களை ஏந்தி இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றான். யா அல்லாஹ், எனக்கு இதை தந்துவிடு, யா அல்லாஹ், என்னை இவற்றிலிருந்து காப்பாற்றிவிடு என்று ஒரு மனிதன் இறைவனிடம் இரு கரம் ஏந்தி பிரார்த்திக்கின்றான். ஆனால் மத்அமுஹு ஹராம், அவனுடைய சாப்பாடுகள், அவனுடைய அவன் உட்கொள்கின்ற உணவு ஹராமாக கிடைக்கப்பட்ட உணவு. மஷ்ரபு ஹராம், அவன் உண்ணுகின்ற குடிபானங்கள் ஹராமான வழியிலே வந்து சேர்ந்தவை. வமல்பசுஹு ஹராம், அவன் அவன் அணிந்திருக்கின்ற ஆடை அணிகலன்கள் ஹராமான வழியில் வந்து சேர்ந்தவை. வகுத்திய பில் ஹராம், சுருக்கமாக சொல்ல போனால் அவனுடைய முழு உடம்பும் ஹராத்தினால் வளர்ந்த ஒரு உடம்பு.
இப்படியான ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி தந்துவிடு, என்னை இந்த அநியாயத்திலிருந்து என்னை காப்பாற்றி விடு என்று துஆ கேட்கின்றான். இந்த மனிதனுடைய பிரார்த்தனையின் நிலையை பற்றி இறைவன் கூறுகின்ற பொழுது ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், இப்படியான மனிதனின் துஆவை நான் எப்படியப்பா அங்கீகரிப்பேன்? அவனுடைய உடை ஹராமானது, அவனுடைய உணவு, அவன் உட்கொண்ட உணவுகள் குடிபானங்கள் ஹராமானவை. சுருக்கமாக கூறப்போனால் அவனுடைய முழு உடம்பும் ஹராத்தினால் வளர்ந்த ஒரு உடம்பு. இப்படியான ஒரு அடியானின் துஆவை நான் எப்படி அங்கீகரிப்பேன் என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றான். ஆகவே அன்பார்ந்தவர்களே, துஆ அங்கீகரிப்பதற்கான முதலாவது நிபந்தனை தான் எங்களுடைய வாழ்வாதாரம் ஹலாலான வாழ்வாதாரமாக இருக்க வேண்டும். ஹலாலான வாழ்வாதாரம் என்கின்ற பொழுது களவெடுத்தல் மாத்திரம் ஹராமாக அமைந்து விடாது. சில நேரம் எங்களுடைய வேலை நேரங்களை நாங்கள் உதாசீனம் செய்கின்ற பொழுது அந்த உதாசீனத்தின் மூலமாக நாங்கள் ஈட்டுகின்ற பொருளீட்டல் சில நேரம் ஹராத்திலே வந்து சேரும். இந்த விடயத்தில் நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்கள் துஆ கேட்கின்ற பொழுது மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மூன்று பேருடைய துஆவை அல்லாஹு தஆலா அங்கீகரிப்பேன் என்று வாக்கு தருகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் அபூ தாவூத், திர்மிதி போன்ற நபிமொழி கிரந்தங்களில் பதிவாக இருக்கின்றது. சலாசு தஅவாத்தின் முஸ்தஜாபாத், மூன்று பேர்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. லா ஷக்க ஃபீஹின், அதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. தஅவத்தல் மக்லூம், முதலாவது அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துஆவை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்கின்றான். இரண்டாவது தஅவத்துல் முசாஃபிர், ஒருவர் பிரயாணம் செய்கின்ற பொழுது கேட்கப்படுகின்ற துஆக்களையும் இறைவன் அங்கீகரிக்கின்றான். மூன்றாவதாக தஅவத்துல் வாலிதி அலா வலதி, ஒரு தந்தை தன்னுடைய மகன் மகளுக்காக கேட்கின்ற துஆக்களையும் இறைவன் அங்கீகரிக்கின்றான் என இறைவன் வாக்கு தருகின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு தாய் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்ய வேண்டும்.
எங்களுடைய தேவைகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஆவல் கொள்கின்றோம். ஆனால் எங்களுடைய மனதில் கை வைத்து கேட்டு பார்க்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் எத்தனை பேர் துஆ செய்கின்றோம்? பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை வழங்குகின்றோம், அவர்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். ஆனால் பிள்ளைகளுக்காக இறைவனிடம் கையேந்துகின்ற தாயாக நான் இருக்கின்றேனா, தந்தையாக நான் இருக்கின்றேனா என்பதை நாங்கள் முதலில் எங்களிடம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சுன்னாவை நாங்கள் நடைமுறையில் கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாகவும் எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாகவும் அவர்கள் வருவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இருக்க முடியாது. அதே போல நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னொரு விடயம்தான் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள். சஹீஹான ஹதீஸ்களில் வருகின்ற சில நேரங்களை உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வரலாம் என நினைக்கின்றேன். முதலாவதாக தஹஜ்ஜுடைய நேரம், அதே போல அரஃபா தினத்தில் கேட்கப்படுகின்ற துஆக்கள், அதானுக்கும் இகாமாவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு அடியான் கேட்கின்ற துஆவை அல்லாஹு தஆலா அங்கீகரிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு மிகவுமே நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பம்தான் இறைவனை வணங்குகின்ற தொழுகையின் போது ஒரு மனிதனும் இறைவனும் மிக நெருக்கமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மனிதன் சுஜூதில் இருக்கின்ற பொழுது இறைவனுக்கு மிகவும் சமீபத்தில் இருக்கின்றான். இந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆவையும் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கின்றான். அதே போல தஷஹுத் அத்தஹியாத் முடிந்ததும் சலாமுக்கும் அத்தஹியாத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைகளை இறைவன் அங்கீகரிக்கின்றான். தொழுகைக்கு பின்னால் எங்களுக்கு வருகின்ற வாழ்க்கை கஷ்டங்கள், இன்னல்கள், நாங்கள் சந்திக்கின்ற துயரங்களின் போது நாங்கள் இறைவனிடம் கையேந்தினால் இறைவன் அதையும் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போல மழை பொய் பெய்யும் போது, இஃப்தார் நேரத்தின் போது, வெள்ளிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆவையும் இறைவன் அங்கீகரிக்கின்றான். இந்த நேரத்தில் ஃபுகஹாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, துஆவின் ஒழுங்குமுறைகளை பார்க்கின்ற பொழுது நாம் துஆ கேட்கும் போது எப்படியான ஒழுங்குமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற விடயத்திற்கு நாங்கள் வருகின்ற பொழுது, முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத் சொன்னவர்களாக எங்களுடைய துஆக்களை, எங்களுடைய தேவைகளை இறைவனிடம் ஒப்படைப்பதற்கு நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதில் மிக முக்கியமாக இஸ்முல் ஆதம் எனும் அல்லாஹ்வின் உயர் திருநாமத்தை கொண்டு பிரார்த்திக்க வேண்டும். இஸ்முல் ஆதமை பொறுத்தவரையில் அபூ தாவூத், திர்மிதி, நசாயி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் வந்திருக்கின்ற இஸ்முல் அலம் என்று கூறப்படுகின்ற இந்த துஆ சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸை ஹதீஸ் கலை வல்லுனர் ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லா அலை அவர்கள் இதை சஹீஹ் என்ற உயர்தரத்தில் இந்த ஹதீஸை வைத்து பார்க்கின்றார். அந்த இஸ்முல் ஆலம் என்பது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த் அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த பிரார்த்தனையில் வருகின்ற பெரும்பாலான அரேபிய சொற்களை நாங்கள் அனைவரும் அறிந்தவர்கள். எனவே இந்த துஆவை நாங்கள் மனநமிட்டு எங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்பதற்கு முன்னால் இந்த துஆவின் பொருளை உணர்ந்து நாங்கள் கேட்டு வருகின்ற பொழுது எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்வ செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த துஆவின் சிறப்பு என்ன தெரியுமா? இந்த துஆவை ஓதி துஆ கேட்கும் ஒரு மனிதனை கண்ட நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், லகத் சஅல்த அல்லாஹ தஆலா பில் இஸ்மில்லதி இதா சுஇல பிஹி அஅதா. எந்த விடயத்தை கேட்டு துஆ கேட்டால் அல்லாஹு தஆலா உன்னுடைய துஆவை கபூல் செய்து உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவானோ அந்த துஆவை கேட்டு நீ அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தாய் என்று நபி அவர்கள் ஒரு நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய துஆக்களை நாங்கள் திறம்பட அமைத்துக் கொள்ள வேண்டும், சரியான முறையில் அமைத்துக்